திருச்சியில் பிஜேபியை தோற்கடிப்போம், இந்தியா கூட்டணியை ஆதரிப்போம் மக்கள் அதிகாரத்தின் மாநாடு. எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன், திமுக, கம்யூனிஸ்ட், திக உட்பட பல்வேறு கட்சி தலைவர்கள் பங்கேற்பு. மக்கள் அதிகாரம் அமைப்பின் சார்பில் வருகிற 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பாசிச பிஜேபியை தோற்கடிப்போம், இந்தியா கூட்டணியை ஆதரிப்போம் என்ற முழக்கத்தின் பேரணி மற்றும் மாநாடு மக்கள் அதிகாரம் பொருளாளர் காளியப்பன் தலைமையில் மக்கள் கலை இலக்கிய கழகத்தின் பொதுச் செயலாளர் முன்னிலையில் திருச்சி புத்தூர் 4 ரோட்டில் நடைபெற்றது. இந்த மாநாட்டில் வருகிற 2021 நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி கட்சியை தோற்கடிக்கவும், மேலும் பிஜேபி கட்சிக்கு எதிராக திரண்டுள்ள திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், திரிணாமுல் காங்கிரஸ், ஆம் ஆத்மி உள்ளிட்ட பல்வேறு கூட்டணி கட்சிகள் அடங்கிய இந்தியா கூட்டணியை ஆதரித்தும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினருமான தொல் திருமாவளவன், திமுகவின் தலைமை கழக செய்தி தொடர்பாளர் TKS Elangovan, மனிதநேய மக்கள் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் பேராசிரியர் ஜவாஹிருல்லா, காங்கிரஸ் கட்சியின் திருச்சி வேலுச்சாமி, புரட்சிகர ஜனநாயக தொழிலாளர் முன்னணியின் மாநில பொதுச் செயலாளர் லோகநாதன், CPI(ML) பிரிவின் மாநில பொதுச் செயலாளர் ஆசை தம்பி, தீக்கதிர் நாளேடு ஆசிரியரும் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கழக சங்கத்தின் தலைவருமான மதுக்கூர் ராமலிங்கம், மனித உரிமைகள் பாதுகாப்பு மையத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் வாஞ்சிநாதன், மூத்த கம்யூனிஸ்ட் தலைவர் கோபர்ட் காந்தி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வீரபாண்டியன், திராவிட கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் மதிவதனி, மக்கள் அதிகாரத்தின் பொதுச் செயலாளர் ராஜு ஆகியோர் சிறப்புரையாற்றினர். முன்னதாக உறையூர் கடைவீதியிலிருந்து பேரணி புறப்பட்டு மாநாடு நடைபெறும் இடமான புத்தூர் நால் ரோடு வந்தடைந்தது. இதில் ஏராளமான மக்கள் அதிகாரம் அமைப்பினர் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.